ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்டவர்கள் எப்படியெல்லாம் ஒடுக்கப்பட்டார்கள் என்பதற்கு உதாரணம் தான் இந்த நிகழ்வு. ஒரு டீ கடையில் இரட்டை குவளை முறை இருந்தது. அப்போ அங்கே ஒரு இளைஞர் சென்று ஆதிக்க சாதியினர் பயன்படுத்த கொடுக்கக்கூடிய அந்த குவளையில் தேநீர் கேட்குறாரு. அதை கண்டித்து உடனே அங்கே இருக்கிறவங்களாம் அடிச்சிடுறாங்க. அப்போது காந்தியவாதியாக இருந்த ஆனந்த தீர்த்தர் என்பவர் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் வழக்கு தொடுக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு வந்து பத்து ரூபாய் வந்து தண்டனையாக கொடுக்குறாங்க. அப்போது இதில் கொதிப்படைந்த ஆனந்த தீர்த்தர் தாழ்த்தப்பட்ட இரண்டு இளைஞர்களை அழைத்து கொண்டு பக்கத்து கிராமத்துக்கு சென்று அங்கே வந்து தேநீர் கேட்குறாரு. அப்போ தேநீர் கொடுக்க மறுத்ததோடு அவங்கள வந்து அடிச்சிடுறாங்க. ஆனந்த தீர்த்த இரண்டு இளைஞர்களையும் அடிச்சிடுறாங்க. இதை கண்டித்து இதை நம்மளால தான் அடித்தாங்கன்னு சொல்லிட்டு அடித்தது மக்களுக்கு தெரிஞ்சாக்க பிரச்சனையாயிரும் என்று அதை வந்து திருடிட்டாங்க, திரு திருடி பொருள்களை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கக்கன் அவர்களுடைய தந்தை பூசாரி கக்கனுக்கும் அவர் உறவினரான எட்டி கக்கனையும் சொல்லி இவங்க திருடனதுனால தான் அடித்தேன் என்று சொல்லி அவங்கள சாட்சியம் சொல் சொல்ல சொல்லி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பூசாரி கக்கனுக்கே அச்சுறுத்தப்பட்டது என்பதுதான் தாழ்த்தப்பட்டவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்கான வரலாறு.